ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான சஹாபியை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க யாருன்னா பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு. பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு வாழ்க்கை ரெண்டு சூறாவோட கனெக்ட் ஆயிருக்கு. அது என்னென்ன சூறானா சூரா அல் ஃபீலும் சூரா அல் நஸ்ரோ. சூரா அல் ஃபீல்ல அல்லாஹ் வந்து அப்ரஹா ஒரு படையை முடிச்சதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தான். அந்த படையில ஹமாமான்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்கள மக்காவாசிகள் பிறை கைதியாக பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி ஹமாமாவையும் ஒரு கருப்பு அரபி, அவங்க பேர் என்னன்னா ரபா, அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து வச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு பிறந்தவங்கன்னா பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு. சூரா அல் நஸ்ர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹுவை காபா மேலே ஏறி வாங்க சொல்ல சொல்றாங்க. இப்படிரா பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹுவோட வாழ்க்கை ரெண்டு சூறாவோட கனெக்ட் ஆயிருக்கு. பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு ஃபைவ் எயிட்டி ஏடியில் பிறக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து பத்து வருஷம் பின்னாடி அவங்க வந்து பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு அடிமையாவே வளர்றாங்க. யாரோட அடிமையா வளர்றாங்கன்னா உமையா இப்னு ஹலஃப் அவங்களோட அடிமையாவே வளர்றாங்க. பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு எப்படி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க அவங்களுக்கு வந்து உமையா இப்னு ஹலஃப் மூலியமா ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது. பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஏழாவது நபர். ஒரு நாள் பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு தொழுகை முறை உமை உமைர் இப்னு ஹலஃப் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்து அதுக்கப்புறம் உமைர் இப்னு ஹலஃப் வந்து அவங்க வேலைக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து பிலால் இப்னு ரபாவை என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு சொன்னோன்னே அவங்க வேலைக்காரங்க பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹுவை ஒரு பாலைவனம்ல அந்த சுடு மண்ணில் போட்டு பிலால் இப்னு ரபா ரதியுல்லாஹு அன்ஹு மேலே ஒரு கல்லை போட்டு அது மேலே மிதிக்கிறாங்க. மிதிச்சோன்னே அவங்க வந்து அந்த வேலைக்காரங்க சொல்கிறாங்க, நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துடுன்னு சொன்னோன்னே அவங்க வந்து பிலால் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே வரவே இல்லை. அவங்க வந்து அஹது நஹத் அஹது நஹத், அல்லாஹ் ஒரு ஒருத்தன் அஹது வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்னோன்னே உமைர் இப்னு ஹலஃப் வந்து சொல்கிறாங்க, நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வர வேணாம், நீ லாத் உசான் மட்டும் சொன்னேன்னு சொன்னோன்னே அவங்க வந்து லாத் உசான் சொல்லவே இல்லை. அவங்க வந்து அஹது நஹன்னு சொன்னோன்னே அபுபக்கர் வந்து அவர் சொல்கிறாங்க, நான் வந்து பிலால் வாங்கிக்கிறேன்னு சொன்னோன்னே அவங்க வந்து கொடுக்கல உமைர் இப்னு ஹலஃப். அதுக்கப்புறம் ஒரு நாள் உமைர் இப்னு ஹலஃப் வந்து அபுபக்கர்கிட்ட கொடுக்குறாங்க. அபுபக்கர் எவ்வளோன்னு கேட்டோன்னே உமைர் இப்னு ஹலஃப் சொல்கிறாங்க, பத்து ஊக்கியாக்கு நான் வந்து பிலால் இப்னு ரபா கொடுக்குறேன்னு சொன்னோன்னே அபுபக்கர் சித்திக் வந்து பத்து ஊக்கியாக்கு அவங்களாம் வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் உமர் இப்னு ஹலஃப் வந்து ஒரு திமிரா சொல்கிறாங்க, நான் வந்து பிலால் இப்னு ரபா ரதியான ஒரு தினாருக்கு கொடுத்தா கேட்டால் கூட நான் வந்து கொடுத்துருப்பேன், ஆனால் இவர் பத்து ஊக்கியாக்கு வந்து வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே அபுபக்கர் சித்திக் சொல்கிறாங்க, நீ வந்து நூறு நீ வந்து நூறு தினாருக்கு கேட்டால் கூட நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உமைர் இப்னு ஹலஃப் தண்டு கூட்டி கூட்டி காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக இருக்கணும்னு நினச்சா கூட பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் மதீனால மதீனால அப்துல்லா இப்னு ஜைடு அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவு கனவுனா ஒரு பாங்க் சொல்கிற மாதிரி ஒரு கனவு வருது. அதே கனவு உமருக்கு வருது. கனவு வந்தோடனே ரெண்டு பேரும் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹுவை பள்ளிவாசல் மேலே ஏறி பாங்க் சொல்ல சொல்கிறாங்க. பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஸ்ரன்னா இல்லா இல்லா அஸ்ரன்னா இல்லா இல்லா அஸ்ரன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னாரா. முஹம்மது வந்து இந்த மதீனாக்கு மதீனால இருக்கிற பள்ளிவாசலுக்குள்ளே போவாங்க. அதுக்கப்புறம் பத்ர் போரில் பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட பழைய த தலைவர் உமைர் இப்னு ஹலஃபை பார்க்குறாங்க. பார்த்து பிலால் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சஹாபா கிட்ட சொல்கிறாங்க, நான் தான் உமைர் இப்னு ஹலஃபை கொல்லுவேன்ட்டு அவங்க வந்து கத்தி எடுத்துட்டு அவங்கள போய் உமைர் இப்னு ஹலஃபை போய் கொன்றுடுறாங்க. அதுக்கப்புறம் பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க மூணு பேரும் போய் அவங்க குறைசிங்கள் தலைவர் அவர் பேர் என்னன்னா அபு சுஃபியான் அவங்கள்ட்ட போய் ஒரு பேசுகிறாங்க. நீ வந்து பல போரில் நீ வந்து அல்லாவோட வாள்லேருந்து நீ தப்பிச்சிட்ட அப்படின்னு ஒரு மாதிரி கோபமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அபு சுஃபியான் கோபமாயி அபுபக்கர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி மூணு பேரும் என்கிட்ட சொல்கிறாங்கன்னு சொன்னால் அபுபக்கர் கோபமாயி அவங்க மூணு பேரையும் திட்டிடுறாங்க. திட்டுனோடனே அதுக்கப்புறம் அபுபக்கர் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுபக்கரை திட்டி விட்டாங்க, நீங்கள் வந்து அந்த மூணு பேரை திட்டுறது அல்லாவை திட்டுற மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே அபுபக்கர் மனசுடைஞ்சு அங்கே மூணு பேர்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இது மக்கா வெற்றியில் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு மக்கா மேலே ஏறி பாங்கு சொல்ல சொன்னாங்க. ஏன் பிலால் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்ல சொன்னாங்க? அலி ரலியல்லாஹு இருந்தாங்க, உமர் ரலியல்லாஹு இருந்தாங்க, எல்லா சஹாபாக்களும் இருந்தாங்க. ஆனால் ஏன் பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே பாங் சொல்ல சொன்னாங்க அப்படின்னா, பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு கீழே கீழே வந்து அஹதுன் அஹத் அஹதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்களே, அதே அல்லாவை அவங்க வந்து மேலே ஏற்றி அல்லாஹ் அக்பர் தகுதி தகுதியானவங்க பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு சொல்லி அவங்க வந்து பிலால் இப்னு ரபா மேலே போய் பாங் சொல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு காபா மேலே ஏறி பாங் சொல்ல சொன்ன பாங் சொன்னாங்க. சொன்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சிறன்னா இல்லா இல்லா சிறன்னா இல்லா இல்லா அஸ்லா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னா அவங்க அழுதுறாங்க. அவங்களால சொல்லவே முடியல. அப்போ பிலால் இப்னு ரபா ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக்கிட்ட சொல்கிறாங்க, என்னால் சொல்ல முடியல, பாங் சொல்ல முடியல, என்னை வந்து போர் காமிச்சுட்ருங்க அப்படின்னு சொன்னோன்னா அபூபக்கர் அவங்கள போர் காமிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் உமர் காலகட்டத்தில் இது இஸ்லா இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துக்கு மசதுல் அக்ஸா மசதுல் அக்ஸா கிடைக்குது. கிடைச்சானா அதுக்கப்புறம் உமர் ரதியான்ஹு பிலால் இப்னு ரபா ரதியான்ஹு மஸ்ஜிதுல் அக்ஸா மேலே ஏறி பாங் சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மதீனா மேலே, மக்கா மேலே, மஸ்ஜிதுல் அக்ஸா மேலே முதல் முதல்ல பாங் சொன்னது பிலால் இப்னு ரபா ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ நம்ம பிலால் இப்னு ரபா ரதியல்லாஹு அன்ஹு ஒரு வாழ்க்கையில இது நம்ம என்ன கற்றுக்கணும்னா, பிலால் இப்னு ரபா ரதியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சாங்களே, அதே நம்பிக்கை நம்மளும் வைக்கணும். சொல்ல அப்பமா நாளைக்கு மறுமையில் இந்த நாளைக்கு மறுமையில நம்ம பிலால் இப்னு ரபா ரதியல்லாஹு அன்ஹு பாங் சொல்கிற நம்மளும் கேட்கணும். சில கேட்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.